அஞ்சு வயசு குழந்தையான யாஷ் ஜாவுக்கு கல்லீரல் நிலை ரொம்ப மோசமாக இருக்கு. இந்த குழந்தைக்கு கண் பார்வை போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் படுத்த படுக்கையாக வர மாறி இருக்கு. கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை உடனடியாக செஞ்சால் மட்டும்தான் இந்த குழந்தையை காப்பாற்றவே முடியும். இந்த குழந்தையோட அப்பா ஒரு சாதாரண டியூஷன் டீச்சர். ஸோ இவரால் நோய்வாய்ப்பட்ட அந்த மகனை காப்பாற்றுறதுக்கு போதிய பணத்தை ஈட்ட முடியல. இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகும் அப்படின்றதுனால அன்புள்ளம் கொண்ட மக்கள் நீங்கள் நினைச்சா உதவி பண்ணலாம். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Donation Link கொடுத்துருக்கேன். உதவுற மனம் படைச்சவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஏற்கனவே கொரோனான்ற தலைவலி மனுஷ குலத்தை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இது பத்தாதுன்னு சைனால இருந்து ஒரு புதிய வைரஸ் பரவ ஆரம்பிச்சிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த பொருட்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுல சைனாவை அடிச்சிக்க முடியாது. ஸோ அதனால தான் அவங்கள உலகத்தோட மேனுஃபேக்சரிங் ஹப்பாக பார்ப்போம். அதாவது நம்ம வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்க பொருட்கள் பத்து பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூன்று பொருட்கள் பின்னாடியாவது மேட் இன் சைனா அப்படின்ற மூன்று வார்த்தைகளை பார்க்க முடியும். சைனாவில் உற்பத்தி பண்ணப்பட்டதுன்னு அர்த்தம் மேட் இன் சைனா அப்படின்னா. இவங்க பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுல மட்டும் மவுசு கிடையாது. இந்த நோய் கிருமிகள் இருக்குல்ல, அதை உற்பத்தி பண்ணி உலகம் முழுக்கவே பரப்பி விடுறதுல இவங்களை அடிச்சிக்க முடியாது போல இருக்குது. இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது எங்கே ஏற்பட்டுச்சு? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சைனா தான். இதை மற்ற நாடு கை காமிச்சு சொல்லலை, சைனாவே ஒத்துக்கிட்ட விஷயம். ஆமாங்க, இது போல் எங்கள் நாட்டுக்குள்ள ஹூபே அப்படின்ற மாகாணம் ஒன்று இருக்குது. அங்கே உஹான் அப்படின்ற ஒரு நகரம் இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு சீ ஃபுட் மார்க்கெட்டில் இருந்து தான் இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டிருக்கலாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சொன்ன ஸ்டாண்டில் தான் இப்போ வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதில் டபிள்யூஹெச்ஓவும் சைனாவோட மவுத் பீஸ் மாதிரி தான் கிட்டத்தட்ட செயல்பட்டாங்க. அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாங்களோ அதை அப்படியே எடுத்து ஆமாங்க சைனா சொல்றதெல்லாம் கரெக்டுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு உண்மை என்னன்னா, கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்ட அந்த சோர்ஸ் இருக்குல்ல, எங்கேருந்து முத முறையாக அந்த வைரஸ் லீக்கேஜ் ஆயிருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் தெரியல. அது விலங்குலேருந்து வந்துச்சா, பறவைகள் கிட்ட இருந்து வந்துச்சா, வவ்வால் கிட்ட இருந்து வந்துச்சா, இல்லைனா ஒரு லேபில் இவங்க ஏதோ ஒரு பயோ வெப்பன் ஒன்று தயாரிக்க போயிட்டு அங்கே விபத்தா அந்த வைரஸ் லீக் ஆச்சா, இதை பற்றி எதுவுமே தெரியல. அதனால தான் நம்மளால் கொரோனா ஸ்ப்ரெட்டிங்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரபிளான ஒரு தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கவே முடியல. இந்த சோர்ஸ் மட்டும் தெரிஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்பட உள்ள தடுப்பு மருந்தை கண்டுபிடிச்சிட முடிஞ்சிடும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கொரோனாவுக்கு எதற்காக இப்போ வரைக்கும் தடுப்பு மருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரபிளாக கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஓகே, எதுக்காக இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டென்ட் உங்களுக்கு முழுமையாக புரியணும் அப்படின்னா கொரோனா விஷயம் சார்ந்த அடிப்படையில் உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இப்போ உள்ள ட்ராவல் பண்ணலாம். இந்த சைனாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராவின்சஸ், இதை நம்ம தமிழில் மாகாணங்கள்னு சொல்லுவோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஷாண்டாங், இன்னொன்று ஹெனான். இந்த ரெண்டு பகுதியிலையும் ஒரு சில மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு திடீர்னு உச்சகட்ட அளவுக்கு ஃபீவர் ஏற்படுது. அவங்களும் சரி ஓகே, கொரோனா ஸ்ப்ரெடிங் நம்ம நாட்டில் திரும்ப தலை தூக்கி இருக்கு, இதை சார்ந்த என்ன ஃபீவராக இருக்குமோ அப்படின்னு நினச்சி பயத்தில் ஓடினாங்க. ஆனால் ஓடினவங்களுக்கு டாக்டர்ஸ் இந்த டெஸ்டெல்லாம் எடுத்திருக்காங்க. அதில் கொரோனா ரிசல்ட் அப்படின்றது பெருசாக வரல.
இதுக்கு பதிலாக டாக்டர்ஸ் கொஞ்சம் மிரண்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க, ஓகே இவங்களுக்கு வேற ஒரு டெஸ்ட் எடுத்துலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்வாப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது போல் டெஸ்ட்டோட அடுத்த கட்ட நீட்சியாக ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கொடுமை என்னென்னா அதுலேயே அவங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்னு வந்து நிற்கிது. இதுக்கப்புறம் அங்கே இருந்த மருத்துவர்களுக்கும் குழப்பம், அங்கே இருந்த பேஷண்ட்ஸ்க்கும் குழப்பம். அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, சரி சார் எங்களுக்கு புதுசாக ஏதோ தொற்று இருக்கா மாதிரி தெரியுதுன்னு அவங்க ஒரு ஹிண்ட்டை கொடுக்குறாங்க. டாக்டர்ஸ்க்கு இது மிரட்சி ஏற்படுத்துது. இப்போ தான் ஏற்கனவே கொரோனா தலைவலி, இவங்க வேற புதுசாக இருக்குமோன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே நம்ம டெஸ்ட்டை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்தால் முப்பத்தஞ்சு பேருக்குங்க, முப்பத்தஞ்சு பேருக்கு லாங்கியா ஹெனிபா வைரஸ் அப்படின்ற ஒரு புதிய வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை ஷார்ட்டாக லே வி அப்படின்னு சொல்லுவாங்க. லே அப்படின்னா லாங்கியா, வீணா வைரஸ், ஷார்ட்டாக புரிஞ்சுக்குங்க. இந்த ஒற்றுமை என்ன தெரியுமா? இந்த முப்பத்தஞ்சு பேர் இணைக்கிற அந்த ஒற்றுமை புள்ளி எது தெரியுமா? இவங்க எல்லாருமே விலங்குகள் கிட்ட ரொம்ப நெருக்கமாக வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கும், கொரோனா பெருந்தொற்றும் ஒரு ஜுனாட்டிக் டிசீஸ் தான். இப்போ வந்திருக்கு பாருங்க லாங்கியா, இதுவும் ஒரு ஜுனாட்டிக் டிசீஸ் தான். ஜுனாட்டிக் இந்த பேரை கேட்டு பயப்பட வேணாம், ஒன்றும் இல்லைங்க. விலங்குகள் கிட்ட இருந்து ஒரு நோய் கிருமி மனுஷனை தாக்குது அப்படின்னா அதை ஜுனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். கொரோனா ஸ்ப்ரெடிங் முதல்ல அனிமல் டு அனிமலாக இருந்து அதுக்கப்புறம் அனிமல் டு ஹியூமனாக மாறிச்சு. அதுக்கப்புறம் தான் தேர்ட் ஸ்டேஜாக ஹியூமன் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷனை பார்த்தோம். புரியுதா? இதே தான் இந்த லாங்கியாலையும். இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முப்பத்தஞ்சு பேருக்கு லாங்கியா வைரஸால் தொற்று ஏற்பட்டிருக்க விஷயம் உறுதியாயிடுச்சா? இதில் எல்லாருக்கும் இந்த ஒரே ஒரு தொற்று மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. இதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேருக்கு மட்டும்தான் லாங்கியா தொற்று மட்டும் ஏற்பட்டிருக்கு. மற்றபடி இருக்கிற ஒன்பது பேருக்கு இதர தொற்றுகளும் ஏற்பட்டிருக்கு. ஸோ லாங்கியா ஒருத்தர் உடம்புக்குள்ளே போயிடுச்சுன்னா அவங்க மற்ற தொற்றுகளுக்கு இலக்காவாங்க அப்படின்றது சைனா மூலமாக நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. யாரு கண்டா நாளை பின்ன இந்த லாங்கியாவை பார்த்து கூட சென்னையில் இருக்க நாமளும் பயப்பட நேரிடலாம். யாருங்க தெரியும் கொரோனா ஸ்ப்ரெடிங் சைனாவில் மட்டும் தான் இருக்க, வெளியே வராதுன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னாச்சு, மொத்தமாக வந்துச்சு வெளியே. இப்போ வரைக்கும் மனுஷ கூடத்தை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. அதே இடத்துல இருந்து இன்னொரு வைரஸ் வெளியே வரதுனால தான் நமக்கு பயம் ஏற்படுது. ஆக்சுவலாக கொரோனா அறிகுறி இருக்குல்ல, அது கூட இந்த லாங்கியா தொற்றால் பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் உடம்புல பார்க்க முடியுது. சைனாவில் நெகட்டிவாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை சைனா முதல்ல சொல்லுதோ இல்லையோ, இந்த தைவான் இருக்கு பாருங்க, அவங்க முதல்ல ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. இது போல் சைனாவில் ஏதோ மர்ம காய்ச்சல் பரவுற மாதிரி இருக்குது, அங்கே பலருக்கும் நிறைய அறிகுறிகள் தென்படுது, உடனடியாக சர்வதேச நாடுகள் ரியாக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கொரோனா ஸ்ப்ரெடிங் ஏற்பட்டுச்சுல இந்த டூ தௌசண்ட் நைன்டீன் டிசம்பர் வாக்கில். அப்போ உலக நாடுகள்கிட்ட சொன்னது, நான் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா தைவான் தான். அப்போ தைவான் இவ்வளோ சொல்லியும் கூட WHO பெருசாக ரியாக்ட் பண்ணல, யுனைடெட் நேஷனும் பெருசாக ரியாக்ட் பண்ணல. அதுக்கப்புறம் தான் கொரோனா ஸ்ப்ரெடிங்கிற ஒன்றை மனுஷக்குள்ளே பார்த்துச்சு. தைவான் இந்த எச்சரிக்கை முன்வைக்கும் போது நம்ம எல்லாம் உஷாராகி இருந்தோம்னா இப்போ இவ்வளோ பேர் தாக்கத்தை சந்திச்சிருக்க மாட்டோம். இப்போ கூட தைவான், நான் திரும்ப சொல்கிறேன், இப்பயாவது உஷாராகுங்கன்ட்டு இந்த குறிப்பிட்ட வைரஸ் ஸ்ப்ரெடிங் ஏற்பட்டிருக்குல்ல, இதை பற்றி இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தைவானோட சென்டர்ஸ் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல் சிடிசின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன இப்போ சொல்கிறாங்கன்னா, இந்த குறிப்பிட்ட வைரஸ் அப்படின்றது விலங்கு கிட்ட இருந்து மனுஷனுக்கு பரவி இருக்குங்க. நாங்கள் எங்களோட ஆய்வாளர்களை வச்சு ரிசர்ச் பண்ண வரைக்கும் இந்த ஃபைண்டிங்கை கண்டுபிடிச்சிருக்கோம்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு விஷயம் மைண்டில் வச்சுங்க, சைனா இப்போ வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, தைவான் கொடுத்துருக்கு.
ஹியூமன் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் அப்படின்றது இப்போ வரைக்கும் உறுதியாகலைன்னு சொல்கிறாங்க. அதாவது விலங்குலேருந்து மனுஷனுக்கு போகிறது வைரஸ், அது இப்போ வரைக்கும் உறுதியாகலை. ஆனால் விலங்குலேருந்து விலங்குக்கு போகிறது உறுதியாக இருக்குது. ஆனால் இந்த ஹியூமன் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் இப்போ வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. கொரோனா ஸ்ப்ரெட்டிங் மாதிரியே இதுவும் மனுஷனுக்கு பரவ பெரிய வாய்ப்பு இருக்கிறதா தைவான் சொல்லியிருக்கு. இந்த ஷோவோட ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, ஹியூமன் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷனுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பலரும் சந்தேகிக்கிறாங்கன்னு. அந்த பலரும்ன்ற கேட்டகரியில் தைவான் ரிசர்ச்சர்ஸ் முக்கியமானவங்களாக திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. கொரோனா ஸ்ப்ரெட்டிங்ல நம்ம தப்பு பண்ணிட்டோம், தைவான் சொன்னதை முதல்ல அலட்சியப்படுத்திட்டோம். நாம் இப்பயும் அலட்சியப்படுத்துறோம்னா இதை விட ஒரு பெரிய கொடுமை மனுஷ குலத்துக்கு நேர வாய்ப்பே இல்லை. நமக்கு இந்த கொரோனா இருக்கா இல்லையா இதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஸ்வாப் டெஸ்ட் எடுப்பாங்க. அதாவது இந்த தொண்டை பகுதிக்குள்ளே ஸ்பாஞ்ச் மாதிரி ஒரு அமைப்பை விட்டு அங்கேருந்து சாம்பிள் எடுப்பாங்க. இல்லைன்னா இந்த மூக்கு துளைக்குள்ளே விட்டு அங்கேருந்து சாம்பிள் எடுப்பாங்க. இதை ரிசர்ச்சுக்கு உட்படுத்தி அதுக்கப்புறமா ஓகே இவருக்கு இந்த தொற்று இருக்கு இல்லை அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. அதை நம்ம கையில் நெகட்டிவாக பாசிட்டிவாக ரிசல்ட்டாக வந்து நிற்கும். இதே மாதிரி தான் ஒரு டெஸ்ட்டை சைனாவில் இப்போ கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த புதுசாக ஒரு வைரஸ் அவுட் பிரேக் நடந்திருக்குல்ல, இதை சார்ந்து த்ரோட் ஸ்வாப் சாம்பிள்ஸ், இந்த தொண்டையில் வச்சு சாம்பிள் எடுப்பாங்கன்னு சொன்னால இந்த ப்ரொசீஜருங்க, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதன் மூலமாக தான் லாங்கியா தொற்று ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கா இல்லையா இதை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வர்ற மிகப்பெரிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ சொல்கிறது கொஞ்சம் பயமாக இருக்குப்பா, ஒருவேளை லாங்கியா தொற்று ஒருத்தருக்கு ஏற்பட்டிருந்தா அவர் உடம்புல என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்படும் அதை பற்றி சொல்லுப்பான்னு கேட்பீங்க. அதுக்கான பட்டியலையும் பார்த்துடலாம். இது எல்லாமே பொதுவான அறிகுறிகள், ஓகேவா? இதுக்கப்புறம் அட்வான்ஸான சில அறிகுறிகளும் இருக்குது, அதை பற்றி சொல்கிற வெயிட் பண்ணுங்க. பொதுவான அறிகுறிகள் பட்டியலில் காய்ச்சல், உடல் சோர்வு, இருமல், குமட்டல், தலைவலி, இது எல்லாத்தையும் நாம் எங்கே பார்த்துருக்கோம்? கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்ட நேரத்திலேயே பார்த்தோம். WHO world health ஆர்கனைசேஷனும் இதையே தான் அறிகுறியாக சொல்லியிருந்தாங்க. இப்போ லிட்ரலாக இந்த லாங்கியா தொற்றுலையும் இதே தான் அறிகுறியாக வந்து விழுந்திருக்கு. இந்த ஜுனாட்டிக் டிசீஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது. இந்த பொதுவான அறிகுறிகளுக்கு அடுத்தபடியாக ஒரு சில ரேர் கேஸாக சில அறிகுறிகளை பார்ப்போம். அது அட்வான்ஸ்டாக இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த அறிகுறிகள் பட்டியலை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னன்னா, அந்த சைனாவில் முப்பத்தஞ்சு பேருக்கு தொற்று ஏற்பட்டுச்சுல, அவங்கள ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்லீரல் ஃபங்க்ஷன் இருக்கு பாருங்க, அது அப்படியே குளறுபடியாக இருக்கான். இன்னொரு பக்கம் அவங்களோட சிறுநீரகங்களும் கிட்டத்தட்ட செயலிழக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிருக்கான். அதோட ஃபங்க்ஷன்ஸும் ஃபுல்லாக இந்த மால்வேர் இன்ஜெக்ட் பண்ணாமல் பாருங்க, அது மாதிரி கோளாறாகியிருக்கு. இந்த ரெண்டுமே அரிதினும் அரிதான பாதிப்பாக சைனாவில் இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இது மட்டுமாங்க, இதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா லியூகோபீனியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்குல்ல, நம்ம ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள்னு ஒன்று இருக்கும். நம்ம உடம்பை ஏதாவது நோய் கிருமி தாக்க வருது அப்படின்னா அந்த வெள்ளை அணுக்கள் தான் ஃபைட் பண்ணும். நம்மளோட உடம்புல அந்த நோய் கிருமியை எப்படியுமே அண்ட விடக்கூடாதுன்னு அவ்வளோ போராடும். அப்பேற்பட்ட பிளட் ஒயிட் செல்ஸ் கவுண்ட் இருக்குல்ல, அதை அப்படியே குறைச்சிருமா. இதுக்கப்புறம் என்ன ஆகும், எந்த நோய் கிருமியாக இருந்தாலும் நம்ம உடம்பை ஈஸியாக தாக்கிட்டு போய்கிட்டே இருக்கும் நினச்சதை முடிச்சுக்கிட்டு. இந்த ஒயிட் செல்ஸ் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட எண்ணிக்கையை குறைக்கிற திறன் அந்த வைரஸ்க்கு இருக்குது அப்படின்னா புரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ ஆபத்தானதுன்னு. இந்த புதிய வைரஸ் ஒன்று முளைச்சிருக்குல்ல இப்போ சைனால, இது ஆக்சுவலாக ஹெனிபா வைரஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வகைப்பாடாக ஒன்று கொண்டு வந்துடும். அதில் என்னென்ன டைப் இருக்குது அப்படின்றத போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக்ஸை பார்த்துடலாம். இந்த பயோ சேஃப்டி லெவல் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதாவது இந்த நோய் கிருமிகள்லாம் இருக்குல்ல, இதை வச்சு ஆய்வு பண்ணுறதா இருக்கட்டும், அதை ஒரு சில வெப்பனைஸ் பண்ணுவாங்க பாருங்க, ஆயுதமாக மாற்றுவாங்களே அதுவாக இருக்கட்டும், அது எல்லாமே இந்த பயோ லேபில் தான் நடக்கும். அப்பேற்பட்ட பயோ லேபில் நாலு ஸ்டேஜ் இருக்கும். Stage one, two, three, four. இதில் நான்காவது ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் உச்சகட்ட பாதுகாப்பு இருக்கணும். இந்த நான்காவது ஸ்டேஜில் வச்சு ஒரு வைரஸையோ இல்லை ஏதோ ஒரு உயிரியோ அவங்க ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்கன்னா அதில் இருந்த ஆக்சிடென்டெல்லாம் அந்த வைரஸ் லீக் ஆனாலும் உலகத்துக்கே பேரழிவை ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் பயோ சேஃப்டி லெவல் ஃபோரில் அந்த குறிப்பிட்ட நோய் கிருமியை வச்சு முழுக்க முழுக்க அதை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட பயோ சேஃப்டி லெவல் ஃபோர் கொடுக்கப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த ஹெனிப்பா வைரஸை சொன்ன பார்த்தீங்களா, இந்த கேட்டகரி கொடுப்பாங்க, பிஎஸ்எல் ஃபோர். ஓகேவா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதுலேருந்து ஒரு பிரான்ச்சாக தான் இப்போ அந்த புதிய வைரஸ் முளைச்சிருக்கு. இல்லை இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த ஹெனிப்பா வைரஸஸ் இருக்குல்ல, இதுக்கு இப்போ வரைக்கும் பிரத்யேகமான தடுப்பு மருந்தோ இல்லை க்யூரபிள் மருந்து எதுவுமே கிடையாது. எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற மெடிசன்ஸை கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் அது ரிசல்ட் காட்டுறதே பெரிய விஷயம். அந்தளவுக்கு பெரிய தலைவலி இதில் இருக்குது. கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டுச்சு பாருங்க, நாம எல்லாம் பயந்தோமே எப்படா தடுப்பூசியை கண்டுபிடிப்பாங்க நம்ம உடம்புல போடுவாங்கன்ட்டு. இப்போ லிட்ரலாக இந்த ஸ்ப்ரெட்டிங்கு அதே பாதையில் வரா மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் என் மனசில் இருக்க ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா, இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டப்ப நமக்கு சந்தேகம் இருந்துட்டு இருந்துச்சு, இப்போ வரைக்கும் இருக்குது. இது வவ்வாலிருந்து வந்திருக்குமா, இல்லைனா எறும்பு திண்ணிலிருந்து வந்திருக்குமா, எங்கேருந்து இது சோர்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு சந்தேகம் இருந்துச்சு. இப்போ இருக்க ஆய்வாளர்களும் சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த Langya வைரஸை பொறுத்த வரைக்கும் அந்த சந்தேகம் கொஞ்சம் தீர்க்கப்பட்டிருக்க மாதிரி இருக்குது. ப்ரிலிமினரி ஸ்டேஜில் ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுக்கு பேர் ஷூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷூஸில் இருந்து தான் இந்த குறிப்பிட்ட ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டிருக்கலாம்னு இப்போ நம்பப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ தான் ஆரம்ப கட்டம், ஸ்ப்ரெட்டிங் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போவே சந்தேக கூற்றுகளை தெரிவிச்சாதான் சில மாதங்களுக்குள்ள விடை கிடைக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஷூஸில் பார்த்தீங்க அப்படின்னா Langya Virus ஆர்என்ஏ இருக்குல்ல, இதோட பேட்டர்ன் அப்படியே இருக்கான். இதை வச்சு தான் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க இந்த வைரஸோட நேச்சுரல் ஹோஸ்ட்டாக இந்த ஷூஸ் இருக்கலான்றாங்க. ஆனால் இதுவும் உண்மையாக இருந்தால் மட்டும்தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் இந்த குறிப்பிட்ட உயிரினத்தோட ஜீனோம் பேட்டர்னை பேஸ் பண்ணி நம்மளால் தடுப்பு மருந்தை தயாரிக்க முடியும். அப்படி இதுவும் ஒருவேளை அசம்ஷனை மட்டும் போயிடுச்சு, இதோட நேச்சுரல் ஹோஸ்ட் வேறு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். என்னப்பா இது ஹெனிப்பா வைரஸ் பேரே ஒரு மார்க்கமாக இருந்துச்சு, ஆனால் அதை பற்றி பேச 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 இன்னும் எங்களுக்கு பயத்தை கிரியேட் பண்ணுது பெருசா அப்படின்ற சந்தேகம் கண்டிப்பாக உங்களுக்கு வரணும். ஏன்னா கொரோனா ஸ்ப்ரெட்டிங்கை பார்த்து நம்ம அலறி இருக்கோம்னா இதை பார்த்தா அலறணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஹெனிப்பா வைரஸஸில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஆறு ஸ்பீஷிஸ் இருக்குது, டைப்ஸ்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை முதல்ல இருக்கிறது பேர் பார்த்தீங்கன்னா செடார் ஹெனிப்பா வைரஸ்னு சொல்லுவாங்க, இதை செட் we அப்படின்னு சொல்லுவாங்க ஷார்ட்டா. அடுத்தபடியாக கனாயன் பேட், இதை குமாசி வைரஸ் கேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக ஹென்ட்ரா ஹெனிப்பா வைரஸ், இதை ஹென்ட்ரா வைரஸ் ஹெச்இவி. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா மோஜியாங், இதை மோஜியாங் வைரஸ் மோஜ் வின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக மெடிக்கல் டைமில் சொல்கிறது அவங்க.
நிப்பா வைரஸ், இதை என்ஐ வின்னுவாங்க. இதில் கடைசியாக இருக்கு பாருங்க ஆறாவது டைப்பு, அதுதான் இப்போ நம்ம பார்த்து மிரள்ற லாங்கியா Langya Virus லேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு வகைகளில் நிப்பா நம்மளுக்கு பரிச்சயம். நிறைய செய்தி ஊடகங்களை பார்த்துருப்பீங்க, இந்த நாட்டில் இவருக்கு நிப்பா தொற்று ஏற்பட்டிருக்கு, அவருக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி பெரிய செய்திகளை போயிட்டு இருக்கோம். ஆனால் அந்த நிப்பாக்கு அடுத்தபடியாக அந்த பட்டியலில் இருக்கிற கிருமிகளை நமக்கு இப்போ பழக்கப்பட போகிறது லாங்கியா. உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு நோய் கிருமி புதுசாக அப்படியே ஸ்ப்ரெட்டிங் ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு எந்த நாட்டோட சிடிசி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குதோ இல்லையோ, அமெரிக்காவோட சிடிசி கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இந்த லாங்கியா வைரஸ் விஷயத்துலையும் அமெரிக்கா ரியாக்ட் பண்ணாமல் இருக்குமா? பண்ணியிருக்காங்க. இந்த U S Centers for Disease Control C D C இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெனிப்பா வைரஸோட வகைகள் இருக்குல்ல நிறைய, அதில் செடார், கனாயன் பேட் அண்ட் மோஜியாங் இந்த வைரஸ்லாம் மனுஷனுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் ஹென்ட்ரா, நிப்பா இந்த வைரஸ்கள்லாம் விலங்குக்கு எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்துதோ அதே அளவுக்கு மனுஷ உடம்புலையும் தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால தான் பல பேர் செத்ததை நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். இந்த லாங்கியா வைரஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதை பற்றி தெளிவான புரிதல் இல்லைன்னு அமெரிக்காவோட சிடிசியே சொல்லுது. அந்த ஐந்து ஹெனிப்பா வைரஸ் வகைகளை பற்றி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணியிருக்காங்க, அதனால் ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் லாங்கியா ரொம்ப புதுசுன்றதுனால அவங்களே இப்போ திணறிட்டு இருக்காங்க. இந்த மோஜியாங் வைரஸ் இருக்குல்லங்க, இது கூட இந்த குறிப்பிட்ட லாங்கியா வைரஸ் ஒத்து போகிறதா கூட சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இந்த சிடிசியில் இருக்காங்களே அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன் அப்படின்ற ஒன்று மேபி அங்கே நடந்திருக்கலாம். மக்களை உங்களை பயமுறுத்தணுன்றதுக்காக இவ்வளோ தூரம் அந்த கண்டென்ட்டை பற்றி உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணலை, ஜஸ்ட் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம், அவ்வளோதான். ஊடகத்தோட தார்மீக பொறுப்பு மக்கள்கிட்ட விழிப்புணர்வை கொடுக்கணும், அவங்களை அலர்ட் பண்ணுறது, அதை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காடுகளெல்லாம் அழிச்சு அழிச்சு நம்ம வீடுகளை கட்டிக்கிட்டு இருக்கோம்ல, மனுஷ பயப்புள்ளிங்க நாம தான். நாம நல்லா வாழணுன்ட்டு பல உயிரினங்களை அடித்து பற்றி விட்டு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோமே, இதோட விளைவு இந்த நோய் கிருமிகள் தாக்கத்துக்கு அடிப்படையாக அமையுது. இதை கேட்கறது உங்களுக்கு பைத்தியகாரத்தனமாக தெரியலாம், ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு விஞ்ஞானியும் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விலங்குகள் கிட்ட எந்த அளவுக்கு ஹியூமன் எல்லாருமே நெருக்கமாக போகிறாங்களோ அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது ஏற்படுதுன்றாங்க. இது யாரோ ரோட்டில் போகிறவங்க சொன்னதில்ல, விஞ்ஞானிகள் சொல்கிற விஷயம், புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஸோ காடுகளை அழிச்சதோட கர்மா இப்போ மனுஷ குலத்தை போட்டு தாக்குதல் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாம் எப்பவுமே ஒரு தப்பு பண்ணுவோம்ல, ஒரு ஸ்ப்ரெட்டிங் பெருசாக நடந்து முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பல மாதங்கள் கழிச்சு தான் அதை பற்றி ஸ்டடி பண்ணவே ஆரம்பிப்போம். அந்த தப்பை இப்பயும் பண்ணாமல் இருந்தால் நல்லது. கொரோனா ஸ்ப்ரெட்டிங் இந்த அளவு அதிகமாகிறதுக்கு அதுதான் பிரத்யேகமான காரணமாக இருந்துச்சு. ஸோ இப்போவே இந்த லாங்கியா வைரஸ் பற்றின தீவிரமான ஆய்வை எல்லா நாடுகளும் கண்டக்ட் பண்ணிச்சுன்னா ரொம்ப நல்லது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏற்கனவே தாய்வான் கொரோனா விஷயத்தில் அவ்வளோ எச்சரிச்சோம் நம்ம கேட்கல. இப்போ திரும்ப அந்த தப்பை பண்ணாமல் அவங்க சொல்கிறத கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்கலாம். இதை நீங்கள் யோசிக்கிறீங்களோ இல்லையோ, டபிள்யூஹெச்ஓ இருக்குல்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அவங்க யோசிச்சே ஆகணும். இல்லை அல்டிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வாக்கியம்தான், சீனர்கள் கண்டதை கழுதை சாப்பிடுவாங்க, உங்களுக்கே தெரியும். அங்கே இருக்க மார்க்கெட்ஸில் என்னென்ன வெட்டி விற்பாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடுகளை வளர்க்கப்படுற கால்நடைகளை விட வனத்தில் இருக்கும் பார்த்தீங்களா உயிரினங்கள், அதுதான் அங்கே அதிகமாக வெட்டி கூறு போட்டு விற்கப்பட்டுட்டு இருக்கும். அந்த அளவுக்கு சீனர்கள் விதவிதமாக பல ருசிகளை தேடி ருசிக்கிறதுல அடிச்சிக்க முடியாத நபர்கள். சீனர்கள் விதவிதமாக சாப்பிட்டதுக்கு உலகம் முழுக்க நாம கை கழுவிட்டு இருக்கோம். இதுதான் கொடுமை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.